இரட்டை இலை சின்னம் கோரி நீதிமன்ற தேர்தல் ஆணையத்தை அணுக எந்த தடை இல்லை என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. OPS மனு மீது இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை தனது தலைமையில் இருந்த மதுசூதனனுக்கே தேர்தல் ஆணையம் வழங்கியது என்று OPS தரப்பில் வாதம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இறுதி விசாரணைக்காக வழக்கை ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். இரட்டை இலை சின்னம் கோர தடை இல்லை என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதிமுகவின் சின்னம் கொடியை OPS பயன்படுத்துவது தொடர்பான வழக்கில் மனு மீது இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை தனது தலைமையில் இருந்த மதுசூதனனுக்கே தேர்தல் ஆணையம் வழங்கியது என்று OPS தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. இறுதி விசாரணைக்காக வழக்கை ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இப்போ இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
அதிமுகனுடைய அந்த பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு தடை விதிக்க கோரி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி சதீஷ்குமார் வந்து அதிமுகவினுடைய பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு நிரந்தர தடை விதித்து கடந்த 18ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். தனி நீதிபதியோட இந்த உத்தரவை எதிர்த்து தான் OPS தரப்புல மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த மனுவில் என்ன தெரிவித்திருந்தார் என்றால் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் காலாவதி ஆகிவிட்டதா இல்லையா என்பது குறித்து நிலுவையில் உள்ள அந்த பிரதான வழக்கில் தான் முடிவு செய்ய முடியும் எனவும், எனவே அதுவரை தனக்கு வந்து அந்த சின்னத்தை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் வந்து தெரிவித்திருந்தார். 42 ஆண்டுகளாக அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர் என்றும் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்த தனக்கு வந்து இரட்டை இலைக்கு சின்னம், அந்த கொடி உள்ளிட்டவற்றை பயன்படுத்த தடை விதித்தது ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்ததாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையம் முழுமையாக அங்கீகரிக்கவில்லை எனவும் இரண்டு விதமான கட்சி விதிகளை தேர்தல் ஆணையம் இணையதளத்தில் பதிவேற்றியுள்ளதாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தான் நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் ஆர் சக்திவேல் ஆகியோர் அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து ஓ பன்னீர்செல்வம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் கடந்த வழக்கு கடந்து வந்த அந்த பாதைகள் எல்லாம் குறிப்பிட்டார். இதுக்கு முன்பு என்னென்ன வழக்குகள் தொடரப்பட்டது, என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது என்றும் அவர் வந்து குறிப்பிட்டார். மேலும் வந்து அந்த இரட்டை சின்னத்தை தனது தலைமையில் இருந்த மதுசூதனுக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியதாகவும் அவர் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. மேலும் இரட்டை இலை எனும் சிலை, அந்த இரட்டை இலை சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்துக்கு அணுக தடை விதிக்க கூடாது என்றும் கேட்டுக் கொண்டார். அவர் தரப்புல, அரவிந்த் பாண்டியன் தரப்புல கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த நீதிபதிகள் வந்து நீங்கள் வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை அணுக எந்த தடையும் இல்லை என்றும், ஆனால் தற்போது இந்த வழக்கில் எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். நான் அப்போது அரவிந்த் பாண்டியன் குறுக்கிட்டு நாங்கள் இதில் எதுவும் இடைக்கால தடை எதுவும் உத்தரவும் கேட்கவில்லை என்று குறிப்பிட்டார். நாங்கள் அதில் எந்த உத்தரவும் தற்போதைய நிலையில நாங்கள் இந்த வழக்கில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. வழக்கை வந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக கூறி அந்த வழக்கை ஒத்திவைத்தார்கள். இது தொடர்பாக EPSக்கு பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.